திருப்பாவையின் ஐந்தாம் பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் பிள்ளைகள் பெற்றவர்களுக்கு எப்படி பெருமை சேர்க்க வேண்டும் என்பதை பற்றி கூறியிருக்கிறார். இப்போது நாம் பாசுரத்தை பார்க்கலாம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். இதன் விளக்கம்: வியத்தகு செயல்களான மாயங்கள் செய்யக்கூடிய மாயனான எங்கள் கண்ணனும், மதுராபுரியில் அவதரித்ததனால் அந்த நகரத்திற்கே பெருமை சேர்த்தவனும், நன்னீர் பெருக்கெடுத்து ஓடும் யமுனை நதிக்கரையில் விளையாடி மகிழ்ந்தவனும், ஆயர் குலத்தில் பிறந்ததனால் அந்த குலத்திற்கே பெருமை சேர்த்த அழகிய விளக்கு போன்றவனும், தேவகி தாயின் வயிற்றுக்கு பெருமை சேர்த்தவனும், குறும்புகள் அதிகமானதால் யசோதை தாய் இடுப்பிலே கயிற்றை கட்ட அந்த அழுத்தத்தால் ஏற்பட்ட தழும்புகளை உடையவனும் ஆகிய எங்கள் கண்ணனை நாங்கள் தூய்மையாக நீராடி வாசனையான மலர்களுடன் காணச் செல்வோம். எங்கள் கண்ணனை மனதில் நிறுத்தி வாயார அவனது புகழை பாடி புகழ்ந்தோமானால் நாங்கள் தெரியாமல் செய்த பாவங்களின் பலனும் இனி செய்ய போகும் பாவங்களின் பலனும் தீயிலிட்ட தூசு போல காணாமல் போகும். பரந்தாமன் நினைத்திருந்தால் அவர் அவதாரத்தை எப்படி வேண்டுமானாலும் எடுத்திருக்கலாம். ஆனால் ஒரு தாயின் வயிற்றில் கருவாக இருந்து குழந்தையாக பிறந்ததனால் அந்த தாயின் புகழை உலகறிய எடுத்துக்காட்டியிருக்கிறார். இந்த பாசுரத்தில் பிள்ளைகள் பெற்றவர்களுக்கு எப்படி பெருமை சேர்க்க வேண்டும், பெற்றவர்கள் இந்த பிள்ளையை பெற்றதனால் நான் இவ்வளவு பெருமை அடைந்தேன் என்று சொல்லும் அளவிற்கு இருக்க வேண்டும் என்பதை உட்கருத்தாக கொண்டு ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலை பாடியிருக்கிறார்.